அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் கார்வண்ணன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் விமல், சாயாதேவி, MS Bhaskar உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் paramasivan fathima. இந்த படத்தினுடைய போஸ்டர் ஃபர்ஸ்ட் லுக்கில் ஆரம்பித்து பாடல் வெளியீட்டில் தொடங்கி இந்த படத்தினுடைய ஒரு காட்சி வந்து சமூக வலைதளத்தில் வெளிவந்தது. அதிலிருந்து கடுமையான விமர்சனங்கள் இந்த படத்தின் மீது வைக்கப்படுது. இந்த படம் குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவான படமா, குறிப்பாக இந்து மதத்துக்கு ஆதரவான படமா, இல்லை கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரான படமா, இது வந்து மதமாற்றத்தை இந்த படம் எதிர்க்கிறதா, தாய் மதம் திரும்ப சொல்லுகிறதா, கர்வாபசி அப்படிங்கிற மாதிரி சொல்லுதா, இது ஒரு இந்து மதத்துக்கான பிரச்சார படமா, குறிப்பிட்ட இந்து இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை இந்த படம் வந்து எதிர்க்கிறதா, ஒரு மத கலவரத்தை தூண்டுவது போல இந்த படம் அமைந்திருக்கிறதால பல கேள்விகளும் பல விமர்சனங்களும் இந்த படத்தின் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படுவதை நாம் பார்க்க முடியுது. படத்தை பார்த்த பிறகு ஒன்னே ஒன்று தோணுச்சு, இதுவரைக்கும் பேய் படத்தை வச்சு மிரட்டியிருக்காங்க, பேய் இருக்குன்னு சொல்லி மிரட்டி படம் எடுத்திருக்காங்க, பேய் படத்தை வச்சு சிரிப்பூட்டிருக்காங்க. ஆனால் ஒரு பேய் படத்தை வச்சு சமூக கருத்துக்களை சொல்ல முடியும், பேய் கதையை வைத்து அதன் மூலமாக இந்த மண்ணில் நடக்கக்கூடிய ஒரு அரசியலை பேச முடியும் அப்படின்னு சொல்லி முதல்ல துணிந்ததற்கே இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தினுடைய வசனங்கள் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் நடிகர் MS Bhaskar அவர்கள் ஏற்றிருக்காரு. அது ஒரு தென் மாவட்டத்தை சார்ந்த ஒரு பாதிரியாராக, ஒரு அருட்தந்தையாக அவர் வராரு. அந்த கதாபாத்திரம் திருநெல்வேலி வட்டார வழக்கு பேசிக்கிட்டே வரும். பொதுவாக நம்ம படத்தில் வந்து இந்த ஃபாதர் இல்லை அருட்தந்தை அப்படின்னு எப்படி காட்டுவாங்கன்னா, பொதுவாக ஒரு நடுநிலையாக இருப்பாங்க. மாதா பிதா பரிசுத்தாவி பேரில் ஆமேன் அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் சாதாரணமாக திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாதர் இயல்பில் எப்படி இருப்பாங்க? இயல்பில் எல்லா ஃபாதருமே அந்தந்த வட்டார வழக்கு தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே இந்த மண்ணை சார்ந்தவர்கள், அவங்க யாரும் வெளியேந்து வந்தவங்க கிடையாது, இந்த மண்ணை சார்ந்தவர்கள். அப்போ இந்த மண்ணினுடைய மொழியை தான் பேசுவாங்க அப்படிங்கிறத மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு. இல்லை MS Bhaskar அவர்கள் ஒரு ஃபாதருக்கு உயிர் கொடுத்து உண்மையிலே ஒரு ஃபாதராகவே, ஃபாதர்னா அந்த அருட்தந்தையாகவே அவர் வாழ்ந்திருக்கார். ஒரு சர்ச்சு ஃபாதராகவே வந்து அவர் அப்படியே வாழ்ந்திருக்காரு. சொல்லுவார், சர்வதம் என்ன இவன்ட்ட போனோம்னா சும்மாலாம் இது பண்ணுவானே, ஏ உரமாக போனால் கூட சனியை விடாத பிடிச்சி இது பண்ணுவேன், அப்படி ஒரு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அந்த அவருடைய வட்டார வழக்கை வந்து ஒரு திருநெல்வேலிக்காரன் வந்து எவ்வளோ எப்படி பேசுவானோ அந்த வட்டார வழக்கை வேற எந்த நடிகராலும் MS பாஸ்கரை போல கடத்த முடியாது. ஏன்னா அவர் வந்து தஞ்சாவூர்காரர் இயல்புல. ஆனால் மதுரை வட்டார வழக்கையும் அழகாக பேசுவார். இந்த ஐயர்கள் பேசக்கூடிய வட்டார வழக்கையும் ஐயர் மாதிரியே பேசுவார். அதே போல் வந்து சென்னை வட்டார வழக்கையும் அப்படியே பேசுவார். தெலுங்கு கலந்து பேசணுமா அப்படியே பேசுவார். அவர் இயல்புல ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்ததுனால எல்லா வட்டார வழக்கும் ஒரு அவளுக்கு வந்து அத்துப்படி மிரட்டியிருக்கார். எம்.எஸ். பாஸ்கர் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த படத்தில் நடித்த நடிகர் விமல் எப்பவுமே களவாணி தொடங்கி ஒவ்வொரு படங்களுமே தேர்ந்தெடுத்த கதைகளை பண்ணுறாரு. குறிப்பாக விலங்குக்கு பிறகு மிக தேர்ந்தெடுத்து கதைகளை பண்ணி கொண்டிருக்கார். இந்த படத்துலையும் வந்து தன்னுடைய பங்களிப்பை மிகச்சிறப்பாக பண்ணிருக்கார். ரொம்ப ஒரு சாதாரண ஒரு ஆளாக அவர் வந்து ஒரு இருந்து அதே போல் ஒரு ஆசிரியராக தன்னுடைய பங்களிப்பை, அதே போல் வந்து பழிவாங்கப்படும் போது ஒரு ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவது, திருப்பி அவர் வந்து இவர் யார், விமல் யார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய சஸ்பென்ஸே இருக்குது. அப்போ அந்த இரண்டாம் பாதி அந்த இடைவேளைக்கு பிறகு வரக்கூடிய விமல் வந்து ஒட்டுமொத்தமான திரையரங்கையும் உரைய வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த படத்தினுடைய கூடுதல் பலமாக சாயாதேவி. இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் நடிகைகள் அப்படின்னா ஒரு வடநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவாங்க, இல்லை கேரளாலேருந்து இறக்குமதி பண்ணுவாங்க. தமிழ்லையும் தமிழ் பேச தெரிஞ்ச தமிழ் நடிகைகள் இருக்காங்க, நல்லா நடிக்கக்கூடிய முகலட்சணமான நடிகைகள் இருக்காங்க அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து இசக்கி கார்வண்ணன் வந்து ஒரு தமிழ் நடிகையை இந்த படத்தில் வந்து சாயாதேவி அவர்கள் வந்து என்ன அறிமுகம் ஆயிட்டாங்க. அவங்க சார் அப்படிங்கிற படத்தில் அறிமுகமானாங்க. இந்த படத்தில் வந்து மிகச்சிறப்பாக தன்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அதே போல் கனிமொழி அப்படிங்கிற ஒரு நடிகை, அவங்க பேரை மாற்றி வச்சுருந்தாங்க, அவங்களும் வந்து தன்னுடைய பங்களிப்பு வந்து சிறப்பாக. ஒவ்வொரு நடிகர்களும் கூல் சுரேஷ் தொடங்கி இந்த படத்தினுடைய அப்புறம் வந்து நடிகை ஆதிரா அவர்கள், அவங்களும் வந்து தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செஞ்சாங்க. நடிகைகள் இந்த படத்துடைய மிகச்சிறந்த படம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த படத்தினுடைய கதைக்களம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு மதமாற்றத்திற்கு எதிரான படம், இது வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம் அப்படிங்கிற ஒரு பார்வை கட்டமைக்கப்பட்டிருக்கு. நான் படத்தை பார்த்த பிறகு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி போயிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு ஒரு கடத்தில் விசாரித்து பார்க்கும்போது தென் மாவட்டத்தில் தென்காசி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே நம்முடைய உறவினர்கள் தான். அவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 150 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக போயிருக்காங்க. அப்போ அந்த காரணம் என்ன அப்படின்னு வேறு திரிச்சு போனோம்னா, ஒன்று ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் கூடிய அடக்குமுறை காரணமாக மொத்தமாக வெளியேறியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு சிலர், ஒரு பக்கம் இந்த மதத்தில் அடக்குமுறை இருக்குது, கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க, பார்த்தா தீர்த்து தொட்டா தீட்டு, சாலைகளில் நடக்கக்கூடாது அப்படிங்கிற அடக்குமுறையின் காரணமாக இந்த மதத்தை விட்டு வெளியேறினவங்க பெரும்பான்மை. ஆனால் ஒரு சிலர் வந்து தங்களுடைய சுய தேவைகளுக்காக ஒரு படிப்பு கிடைக்குது, இல்லை பணம் கிடைக்குது, இல்லை வேலை கிடைக்குது அப்படின்னு வெளியேறாங்க. அதுவும் நடந்திருக்கிறது. அப்படி தென் மாவட்டத்தில் வேலைக்காக வேலை கொடுக்குறான், இல்லை வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்திற்காக ஒரு மதத்தை விட்டு தன் வழிபாட்டை விட்டு வெளியேறி இன்னொரு மதத்துக்கு போன ஒருத்தங்க அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டாலும் பெயரை மாற்றி கொண்டாலும் பெயரளவில் தான் அந்த மதத்தில் இருக்காங்க. அவங்க இன்னும் தங்களுடைய குலசாமி வழிபாட்டை விட முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் இயக்குனர் சொல்ல வந்திருக்க செய்தி. அப்போ ரெண்டு மதத்தை சார்ந்த காதலன் காதலி, இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பதனால இந்த மதத்திலிருந்து போன இன்னொருத்தங்க நான் வந்து பொண்ணு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் வந்து படுகொலை செய்கிறாங்க. ஒரு ஆணவ படுகொலை போல, சாதிக்குள்ள நடப்பது போல மதத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ஆணவ படுகொலை. அந்த ஆணவ படுகொலையில் வீழ்த்தப்பட்ட ரெண்டு பேர், அதாவது விமலும் அவருடைய காதலில் இருக்கக்கூடிய சாயாதேவியும் எப்படி இவங்களை பழி வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பேய் படம் தான். ஆனால் அந்த பேய் படத்துக்குள்ள ஒரு அழுத்தமான கதையை வச்சிருக்காரு. நாம் வணங்குனா அவங்க சாமியாக நிற்பாங்க, நம்ம வணங்கலைன்னா அவங்க நமக்கு பேயா மாதிரி தொந்தரவு பண்ணுவாங்க. பேய்னா வந்து சலங்கையை கட்டிக்கிட்டு மல்லிப்பூ வச்சுக்கிட்டு தங்கு தங்குன்னு ஆடுறது அது மாதிரிலாம் இல்லை. பேய்னா ஒரு எதிர்வினை ஆற்றும், அது வந்து மனசாட்சியை உறுத்தும், ஏதோ ஒரு வகையில் உறுத்தும் அப்படிங்கிறத வந்து அதை அவர் வந்து கண்ணுக்கு முன்னாடி பார்த்ததை, அவர் கேள்விப்பட்டதை, அவருடைய நண்பருக்கு நடந்ததை ஒரு கதைக்களமாக உருவாக்கி ஒரு கதையை உருவாக்கி, ஒரே ஊர் சுப்பிரமணியபுரம், அது ரெண்டு ஊராக பிரியுது. எது ஒரு மதமாற்றம் அடைப்பனா யாக்கோபுரம்னு பிரியுது. ரெண்டு ஊராக பிரிஞ்சுக்கிட்டு சொந்தக்காரங்களுக்குள்ளேயே ஒரே உறவினருக்குள்ளேயே மதத்தை பார்த்து கொண்டு பொண்ணு தர மறுக்கிறாங்க. அப்போ ஒரு ஆணவ படுகொலை நடத்தப்படுது. அந்த ஆணும் பெண்ணும் கொலை செய்யப்படுறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை எப்படி இந்த ஊர்க்காரங்களை பழி வாங்கினாங்க. அப்போ ஒவ்வொரு திருமணம் நடக்கும் போதெல்லாம் வந்து ஒரு கொலை நடக்குது. அப்போ நம்ம அவங்க பார்த்தா ஒரு கல்யாணம் முடிச்சாலே கொலை பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவங்களை யார் பழி வாங்கினாங்களோ அந்த பழி வாங்கிய நபர்களை வந்து இவங்க பழிக்கு பழி வாங்குறாங்க. அப்போ அந்த பழிக்கு பழி வாங்குவதை எப்படி நிப்பாட்டுவது அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய இறுதி காட்சி. அப்போ குலசாமி எப்படி உருவாச்சு? இப்போ இசக்கியம்மனோ, மாரியம்மனோ, பேச்சியம்மனோ, சுடலமாடனோ, கருப்பசாமியோ, முருகனோ, ஐயப்பனோ இவங்கெல்லாம் எப்படி உருவானாங்க? முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நடுகல் வழிபாடு தமிழ் சமூகத்தில் எப்படி உருவானது? இத்தனை கோயில்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பதற்கான காரணம் என்ன? அப்போ எல்லாமே நமக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமாக வாழ்ந்தவர்கள். அப்படி வாழ்ந்தவர்களை நாம் வழிபட ஆரம்பித்தோம். அப்படித்தான் இங்கே ஒரு வழிபாடு உருவாச்சு. அந்த வழிபாட்டை, அந்த குலசாமி வழிபாட்டை, நம் முன்னோர் வழிபாட்டை நாம் எந்த காரணத்திற்காக எங்கே போனாலும் விடக்கூடாது என்கிற ஆணித்தனமான கருத்தை இந்த படத்தின் மூலமாக பதிய வச்சிருக்காரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன். இந்த படம் சங்கிகளுக்கான படம், இது பாஜகவின் குரல், இது RSS குரல், இது வலதுசாரிகளுடைய குரல், இது இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவருக்கு எதிரானது அப்படின்னு பல விமர்சனம் பண்ணாங்க. இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய நுட்பமான அரசியலை புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த படம் சங்கிகளுக்கும் எதிரான படம், பாஜகவுக்கும் RSSக்கும் எதிரான படம். அவர் சொல்ற அரசியல் என்பது குலசாமி வழிபாடு தமிழர் மெய்யியல் கோட்பாடு. தமிழர் மெய்யியல் கோட்பாடு வேறு, இந்துக்களுடைய மெய்யியல் கோட்பாடு வேறு, இந்து மதத்தினுடைய கோட்பாடு வேறு. இயக்குனர் இசக்கிய கார்வண்ணன் பேசுவது நம் குலசாமிகளை நாம் வழிபடணும். அவர் வந்து நீங்க வந்து காசிக்கு போங்க, கைலாசாக்கு போங்க அப்படின்லாம் அவர் சொல்லலை. இந்த படத்துல இந்து மதத்துக்கு திரும்பி வாங்கன்னு சொல்லலை. உங்கள் குலசாமிகளை, உங்கள் முன்னோர்களை நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் அவர் மறைமுகமாக வெளிப்படையாக சொல்லிட்டார். அது வெளிப்படையாக சொல்ல வர செய்தி. அந்த இறுதியில் வந்து paramasivan fathima அப்படிங்கிற அந்த கோவில் உருவாகுது. அது எப்படி உருவாச்சு அப்படின்னு அந்த paramasivan fathima கோயிலாக கூட பார்க்க வேண்டாம். அது எசக்கி கோயிலாக பார்க்கலாம், பேச்சு கோயிலாக பார்க்கலாம், மாடசாமி கோயிலாக பார்க்கலாம், இல்லை வந்து சுடலமாடன் கோயிலில் பார்க்கலாம், இல்லை ஒத்தப்பன சுடலையை பார்க்கலாம், நீங்கள் வந்து அதை வந்து சமயபுரத்து மாரியம்மனை பார்க்கலாம், இல்லை வந்து வெக்காளியம்மனை பார்க்கலாம், யாராவதும் பார்க்கலாம். அது ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு பின்னாடி எப்படி உருவானுச்சு? அப்போ அதுக்கு ஒரு துள்ள துடிக்க, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, துள்ள துடிக்க வந்து கொலை செய்யப்பட்டவங்க வந்து சாமியாக மாறிடுவாங்க. அப்படித்தான். அப்போ இந்த சாமிகள் எல்லாம் எப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய சாமிகள் நம்ம கூட வாழ்ந்தவங்க தான் அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்காரு. இவர் பேசுகிற மெய்யியல் கோட்பாடு வேறு, இந்த RSS BJP பேசுகிற மெய்யியல் கோட்பாடு வேறு. அவர் வந்து எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தி கொண்டு தன் கருத்தை மிக அழகாக வலுவாக பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் இசக்கி கார்வண்ணன் ஒரு சமூக பற்று கொண்ட இயக்குநருக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுன்னா, இந்த மாதிரி படத்தில் நிறைய நகைச்சுவை நடிகர்களையோ இல்லை நகைச்சுவை காட்சிகளை வச்சு ஏதோ ஒன்று பயன்படுத்தி போயிருக்கலாம். ஆனால் அவர் எந்தெந்த இடத்துலலாம் இந்த சமூகம் குறித்த தன்னுடைய பார்வையை வெளிப்படுத்தியிருக்கார். குறிப்பாக MS Bhaskar அப்படிங்கிற கதாபாத்திரம் மூலமாக அவர் சொல்கிற இடத்துல வந்து உங்களை விசாரிக்கணும். ஆமாம், ஏற்கனவே வந்து சாத்தான்குளத்தில் 2 பேரை கொண்டு போய் விசாரித்து அடித்து கொண்டு வாங்க தானே நீங்கள், அதுக்கே இன்னும் தீர்வு கிடைக்கல அப்படின்னு. சாத்தான்குளத்தில் 2 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டு, அப்பாவும் பையனும் ஜெராக்ஸும் பென்னிக்ஸும் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தீர்வு இல்லை அப்படிங்கிறது எந்த படத்துலையும் எந்த இயக்குனரும் அந்த வசனத்தை வைப்பதற்கு துணிச்சலும் கிடையாது, தைரியமும் கிடையாது, அதுக்கான சமூக அக்கறையும் கிடையாது. ஏன் பெரிய புகழ்பெற்ற இயக்குனர் கூட வைக்க மாட்டாங்க சாத்தான்குளம் அப்படிங்கிற பேரை. ஆனால் துணிஞ்சு வச்சாரு. இதை வச்சதுனாலே சென்சார்ல வந்து பயங்கர தடை இருந்தது. அந்த தடையை உடைச்சி அந்த வசனத்தை வந்து சாத்தான்குளத்தை மட்டும் மீட் போட்டு விட்டாங்க. திருப்பி அவர் வந்து நாங்கள் வந்து இந்த நீங்கள் 2 ஊர் கட்டுப்பாட்டு நிற்கிறோன்னா வந்து நாங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிம்பாரு. ஆமாம், உங்களுக்கு என்ன புதுசாக இந்த தூத்துக்குடியில் வந்து வண்டி மேலே ஏறின்னு துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு மணலை குத்திட்டு போனவங்க தானே அப்பாவி மக்களை. அப்போ தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய அப்பாவி மக்கள் 13 பேரை காவல்துறை சுட்டு கொண்டது அப்படிங்கிறத 2018லேருந்து எத்தனையோ படங்கள் தமிழ்நாட்டில் வந்துச்சு. ஒரு படத்தில் ஒரு நடிகர் பேசுவதற்கும் துணிச்சல் கிடையாது, அதை எழுதுவதற்கும் எந்த இயக்குனருக்கும் துணிச்சல் கிடையாது. ஆனால் துணிச்சலோடு MS Bhaskar அந்த வசனத்தை பேசியிருக்காரு, இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அதை எடுத்திருக்காரு. அதுக்காகவே இந்த 2 பேருக்கும் நம்மளுடைய ராயல் சல்யூட். இப்படி சமூக கருத்துக்களை, தமிழ் மொழி குறித்த, தமிழர் பண்பாடு குறித்த விமல் பேசுகிற காட்சி எல்லாமே முழுக்க முழுக்க வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் மேடைகளில் பேசப்படுகிற வசனங்களை விமல் மூலமாக இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் கடத்த முயற்சி பண்ணியிருக்காரு. வெள்ளக்காரன் வந்து நம்மளை படிக்க வச்சான்னு சொல்றீங்க, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம யாரும் படிக்கலையா? வீரமாமுனிவர் படிச்சாரு, சரி, அவர் வந்து தேமானில் வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஒருத்தர் இருப்பான்ல, ஜோசப் பெஸ்கிக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த வாத்தியார் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் யாரு அப்படிங்கிற கேள்வியை இந்த படத்தின் மூலமாக இசக்கி கார்வண்ணன் எழுப்பியிருக்காரு. வெள்ளக்காரன் வரக்கும் நம்மளாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு MS Bhaskar சொல்லுவார். வெள்ளக்காரனே இங்கே பிச்சை எடுக்க தான் வந்தான் அப்படின்னு சொல்லுவார். வெள்ளக்காரன் பிச்சை எடுக்க வந்தானா, அவன் நம்மளை ஆண்டான், ஆண்டான் உண்மைதான், அடிமையாக்கினா உண்மைதான். ஆனால் அவன் வரும்போது எப்படி வந்தான்? வணிகம் பண்ண வந்தான். பிச்சைன்னா என்ன? ஒரு மாடர்ன் பிச்சை எடுக்க வந்தான். இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை களவாடிட்டு போனான். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பிச்சை மாதிரி தான் அப்படிங்கிறது அவருடைய கருத்து அடிப்படையில் சொல்லியிருக்காரு. அப்போ வெள்ளைக்காரன் வரதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பண்பட்ட சமூகம் இருந்துச்சு. இங்கே வந்து பல்வேறு நூல்கள் இயற்றப்பட்டிருக்கு, பல்வேறு பெண்பார் புலவர்கள் இருந்திருக்காங்க, எத்தனையோ வந்து இதிகாசங்களும் காப்பியங்களும் இலக்கியங்களும் உருவாகியிருக்கிறது. அப்போ அதெல்லாம் படித்த சமூகமாக தான் எழுத முடியும். ஒரு பண்பட்ட சமூகமாக இருக்க போய் தான் கீழடியில் நீங்கள் வந்து சாக்கடைக்கான ஓடுகால் வைத்து, கழிவறை வைத்து, இரும்பை உருக்கி எல்லாவற்றையும் ஒரு சமூகம் பயன்படுத்திக்கணும். அது ஒரு பண்பட்ட படித்த நாகரிக வளர்ச்சியடைந்த சமூகமாக இருக்க போய் தான் தமிழ் சமூகம் பண்ணியிருக்கு. வெள்ளைக்காரன் ஒன்று வந்து ஒன்று எங்களுக்கு நாகரிகத்தையோ பண்பாட்டையோ படிப்பையோ கொடுக்கல. அதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்தோம். அவன் வந்து இந்த நிலத்துல எங்களை அடிமைப்படுத்த பார்த்தான். அடிமைப்படுத்தும் போது இவன் அடிமைப்பட மறுக்கிறான், போர் சமூகமாக இருக்கிறான், போர்க்குணத்தோடு இருக்கிறான். அப்போ அந்த போர்க்குணத்தை மட்டுப்படுத்தணும் அப்படின்னா அவனுக்கு இவனை அடிமைப்படுத்தி இவனுக்கு பொருளாதாரம்னா என்ன, பொருளாதாரத்தின் பக்கம் ஓட வைக்கணும், பணத்தின் பக்கம் ஓட வைக்கணும், ஒரு அடிமை கல்வி முறையை உருவாக்கணும்னு சொல்லி அவன் லார்டு மெக்காலேயை வச்சு ஒரு அடிமை கல்வி முறையை உருவாக்கினான். மெக்காலே தான் வந்து இந்தியாவுடைய தண்டனை சட்டத்தையும் எழுதுறாரு. அதே மெக்காலே தான் இந்தியாவுடைய கல்வி சட்டத்தை கல்வி முறையை எழுதுறாரு, பாடத்திட்டத்தை எழுதுறாரு. அப்ப இந்த பாடத்திட்டமே ஒரு வகையான தண்டனை தான். தண்டனை சட்டத்தை எழுதுறவன் இந்தியாவுடைய கல்வியை உருவாக்குனான்னா அப்போ கல்வியே ஒரு தண்டனையாக மாற்றப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் எப்படி இருந்தோம், அதுக்கப்புறம் எப்படி ஆனோம் அப்படிங்கிற கேள்வி இந்த படத்தின் மூலமாக எழுப்பப்பட்டிருக்கு. இப்படி நிறைய சமூக அக்கறையோடு கதையோடு கதையே இல்லாமல் கமலை வச்சு படம் எடுத்த இயக்குநருக்கு மத்தியில் கதையோடு விமலை வச்சு படம் எடுத்த இசக்கி கார்வண்ணன் பாராட்டுக்குரியவர்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.